Hello friends, welcome to J M V Creations. இன்றைக்கி நான் உங்கள் கூட எங்கள் வீட்டில் வழிபடுற எளிய அமாவாசையை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எப்படி மாதம் மாதம் வந்து அமாவாசை வழிபாடு செய்கிறேன் அப்படின்றத உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைக்கு முதல் நாளே வீடு, பூஜை அறை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வச்சுருவேன். சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை சாமானெல்லாம் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அமாவாசை அன்றைக்கி காலையில் நம்ம குளித்து முடிச்சுட்டு இதுக்கு இப்போது மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். முதல்ல நான் வந்து பூஜை அறையை ரெடி பண்ணிடுறேன். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சமைக்க போவேன் நான். இது வந்து நடு வீடு வைக்கிறது. இது வந்து அமாவாசைக்கு பார்த்திங்கன்னா நான் நாங்கள் வந்து அந்த நாமம் வைக்கிற பழக்கம் இருக்குது. அது வந்து எனக்கு மாற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்த மாதிரிப்படி தான் நான் வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வழிபடுறேன். பெருமாளுக்கு கும்பிடும்போது ஒரே ஒரு நாமம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு வந்து அது குங்குமம் போட்டு வச்சுட்டு அது வந்து இப்படி மூணு வந்து நாமம் போடணும், மூணு இடத்துல போடணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் வந்து இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி இது வந்து மாற்றி போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல நடுவீடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை சாமான்லாம் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் போடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து போடுவேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வழிமுறை மாறுபடும். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பூஜை சாமானுக்கெல்லாம் பொட்டு வைக்க போகிறேன். என்னுடைய பூஜை ரூம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக தான், அதிகமாக சாமி படம்லாம் இருக்காது. முக்கியமான நான் அஞ்சு சாமி படமும் சின்ன வந்து விக்கிரகங்கள் பார்த்திங்கன்னா விநாயகர் சின்னதாகவும் கிருஷ்ணர் படம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். குங்குமம் வைக்கிற முறை கூட பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் குங்குமம் தான் வந்து நடுவீடுக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மெரூன் குங்குமம் நான் விளக்குங்களுக்கு இதெல்லாம் வந்து பூஜை பாத்திரத்துக்கெலாம் இந்த மெரூன் கலர் குங்குமம் வைப்பேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் படம் வந்து நான் தனியாக வச்சுருக்கேன். வெளியில் செல்ஃபில் வைப்பேன். அமாவாசை அன்னைக்கு மட்டும் அதை பொட்டு வச்சு பூலாம் போட்டு பூஜை ரூமில் வச்சு நான் வழிபடுவேன். இப்போ வந்து பூஜை சாமானுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் மாமனாருடைய படம். இதுக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு அதை வச்சுட்டு இப்போ வந்து பூவெல்லாம் சாமி படத்துக்கு போட்டுடலாம். நம்ம அமாவாசை வந்து கும்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள்ங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த அமாவாசை கும்பிட்ற பழக்கம் இருக்காது. ஆனால் சில பேர் வந்து அமாவாசை கும்பிடுவாங்க. அன்றைக்கி வந்து நம்ம அமாவாசை கும்பிடும் போது நம்மளுடைய முன்னோர்களுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுடைய சந்ததியருக்கும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ சாமி படத்துக்கெலாம் வந்து நான் பூ வச்சிடுறேன். அன்றைக்கி வந்து நம்ம வந்து கோலம் போட மாட்டோம். அமாவாசை அன்றைக்கி நான் வாசலில் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியிருப்பேன். நம்ம வந்து கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் கோலம்லாம் போட மாட்டேன். பூவெல்லாம் வச்சு வாசப்படிக்கும் பூ வச்சுருவேன். இப்போ வந்து விளக்குக்கும் எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம்.
நான் வந்து முக்கியமான அமாவாசைக்கு வந்து வடை பாயசத்தோடு செய்வேங்க. இன்றைக்கி வந்து ஆனால் மாதம் மாதம் வர அமாவாசையும் இலை போடுவோம். ஆனால் சிம்பிளாக நம்ம வந்து சாம்பார் அந்த மாதிரி தான் வைப்போம். முக்கியமான மாலை அமாவாசைக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுப்போம் கோவிலில் போயிட்டு. அந்த அமாவாசை பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து வீட்டில் யாருக்கா திருமண தடை இருந்தாலும் நம்மளுடைய வறுமை, நோய் நொடி இதெல்லாமே போக்கும்னு சொல்லுவாங்க. முன்னோருடைய அருள் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நான் பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிச்சனில் போய் சமையல் வேலையை பார்க்கணும். வாசப்படியிலையும் நான் கோலம்லாம் போடல பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா காய்கறி போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணிவிட்டு நான் வந்து வாழைத்தண்டு போட்டு கூட சாம்பார் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் வந்து மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு தாங்க சாம்பார் வைக்க போகிறேன். பருப்பு வந்து வேக வச்சுட்டேன். இப்போ ஒலை வச்சுருக்கேன், அது கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுடலாம்.
இப்போது சமையல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அம்மா வீட்டில் வந்து அமாவாசைக்கு இலை போட்டு சாமி கும்பிட மாட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து அமாவாசை கும்பிட்ற பழக்கம் இருக்காது. ஆனால் என்னுடைய மாமியார் வீட்டு சைடு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அமாவாசை கும்பிடுவாங்க. அது கும்பிட்டா நம்மளுடைய நம்மளுடைய வழியில் வர சந்ததிக்கெல்லாம் ரொம்பவே ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் வந்து விடாமல் அமாவாசை கும்பிட்டுட்ருக்கேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து சாம்பார் வச்சிட்ருக்கேன் பாருங்கள். நம்ம இது செய்யும் போதும் சுத்தமான தண்ணியில் தான் கொஞ்சம் கூட நம்ம வந்து சாமிக்கு படையல் போட்டால் சாப்பிட்டு பார்க்காம தானே செய்வோம். அந்த மாதிரி தான் எதுவுமே நம்ம உப்பு எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். காய்கறி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுவலுக்கு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து சமைச்சு முடிச்சிட்டோம். நான் வந்து அப்பளம் பொரிச்சிருக்கேன். சாம்பார், வாழைக்காய் வறுவல், சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டு இலை போடலாம். நான் மாதம் மாதம் கும்பிட்ற அமாவாசைக்கு வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும்தாங்க வைப்பேன். முக்கியமான அமாவாசைக்கு வடை பாயசத்தோடு பண்ணுவோம் இல்லையா, புரட்டாசி தை அமாவாசைக்கு, அப்போ தான் நான் வந்து தேங்காய் உடைப்பேன். நான் எனக்கு அப்படியே பழகிடுச்சு. ஆனால் சில பேர் வந்து இலை போடும்போது கண்டிப்பாக தேங்காய் உடைப்பாங்க. நான் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு விளக்குமே ஏற்றி வச்சிடலாம். விளக்கு ஏற்றிட்டு இப்போ வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்து நம்ம சாமிக்கு காமிக்கணும்.
அதுக்கு முன்னாடி இலை வந்து நம்ம இலை போட்டு பிரசாதம் வந்து படைச்சிடலாம் சாமிக்கு. படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி சாம்பிராணிலாம் ஏற்றிட்டு கடைசியாக தீபார்த்தனை காட்ட போகிறோம். இந்த இலை போடுறதுல கூட பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து நான் அம்மா வீட்டிலலாம் சாமி கும்பிடும்போது இப்படி ஒரு இலை போடுவோம், இல்லை மூணு இலை போட்டாலுமே இப்படி சைடில் போடுவோம் இல்லையா. இது வந்து இப்படி குறுக்கில் இலை போடுற மாதிரி தான் எனக்கு எங்கள் மாமியார் வந்து அமாவாசை கும்பிடும்போது இப்படி தான் இலை போடணும்னு சொன்னாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி தாங்க இலை போடுறேன். இதுவும் ஒரு ஒரு வீட்டில் பழக்கம் மாறுமோ என்னமோ எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இலை வச்சாச்சு. சாதம் சாம்பார்லாம் வச்சு நம்ம அப்பளம் பொரிச்சது, வாழைக்காய் இது எல்லாமே வச்சுட்டேன்.
மூணு இலை போடுறது தான் இந்த மாதிரி வழக்கம் எங்களுக்கு. எல்லாமே வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி சாமிக்கு காமிச்சிடலாம். நான் மாதம் மாதம் அமாவாசை கும்பிடும் போதும் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி என்னுடைய பையனும் வந்து லீவில் இருக்கனால அவனும் இருக்கான். இல்லைனா வந்து நான் தனியாக தான் இது வந்து வழிபடுவேன். மதியானமாக எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஊதுபத்தி ஏற்றி வச்சாச்சு. அதே மாதிரி சாமிக்கு சாம்பிராணியும் ஏற்றி வைக்கலாம். என்னுடைய நான் வந்து வழக்கமாக வழிமுறை பண்ணுறதை உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது இருந்த குறைகள் அந்த மாதிரி இருந்துச்சு, இன்னும் நான் ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதுலேருந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. ஃபைனலாக இப்போ நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நான் வந்து தண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறம் காகத்துக்கு இலையிலேருந்து சாதம் எடுத்துகிட்டு போய் வைப்பேங்க. அவ்வளோதான் என்னுடைய அமாவாசை எளிய முறையில் இந்த வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி என்னுடைய லைஃப் ஸ்டைல், mini vlogs, அதுக்கப்புறம் குக்கிங் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.